போன வீடியோவில் எட்டாம் வீட்டு அதிபதி வந்து எந்தெந்த ஸ்தானத்தில் இருந்தால் எப்படிப்பட்ட பலன்கள் வ நடக்கும் அப்படிங்கிறத வந்து ஒரு பொதுவாக ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். அதில் வீடியோவோட முடிவில் நான் சொல்லியிருந்தேன் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, எட்டாம் வீட்டு அதிபதி ஒரு சில ஜாதகத்தில் எதிர்பாராத திடீர் தனவரவு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் ஒரு புதையல், அதிர்ஷ்டம் இந்த மாதிரி அமைப்புகளும் கொடுப்பாரு. அதை வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறதா சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்கலாம், சரிங்களா? அதாவது எட்டாம் வீட்டு அதிபதி எதிர்பாராத திடீர் தனவரவு, புதையல், அதிர்ஷ்டம், மறைபொருள் சார்ந்த விஷயங்களில் யோகம், அந்த மாதிரி அமைப்புகளை கொடுக்கணும் அப்படின்னா அந்த எட்டாம் வீட்டு அதிபதி மட்டும்தான் அதை கொடுப்பாரு அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்காதீங்க. எட்டாம் வீட்டு அதிபதி எப்படியாவது இரண்டு பதினோராம் வீட்டு அதிபதிகளோட தொடர்பு பெற்றிருக்கணும். அது முக்கியமாக நீங்கள் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். எட்டாம் வீட்டு அதிபதி தனியாக இருந்து கொடுத்துருவாரு அப்படின்ற பட்சத்தில் எந்த ஜாதகத்துலேயும் அதுக்கு இடமே கிடையாது. எட்டாம் வீட்டு அதிபதி தனகாரகர்னு சொல்லக்கூடிய குருவோட சம்பந்தப்பட்டு அல்லது அந்த லக்கணத்திற்கு தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டு அதிபதியை சம்பந்தப்பட்டு இருந்தாலோ அல்லது லாபாதிபதினு சொல்லக்கூடிய உழைக்காமலே பெரும் பணம் வரக்கூடிய ஸ்தானாதிபதி பதினோராம் வீட்டு அதிபதி கூடியிருந்தாலோ அல்லது ஏதாவது ஒரு வகையில் அந்த கிரகத்தினுடைய தொடர்பை பெற்றிருந்தாலோ, சேர்க்கை, பார்வை இந்த மாதிரி அமைப்பில் எட்டாம் வீட்டு அதிபதி இரண்டு பதினோராம் வீட்டு அதிபதிகளுடைய தொடர்பை வாங்கியிருக்கும் பொழுது, சம்பந்தப்பட்டு இருக்கும் பொழுது, எட்டாம் வீட்டு அதிபதியினுடைய தசையோ புத்தியோ அந்தரமோ நடக்கும் பொழுது அந்த மாதிரி நேரத்தில் அந்த சாதகருக்கு ஒரு குருட்டு அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய வகையில் அந்த வருமானம் ஒரு அதிர்ஷ்ட யோகம் கிடைக்கும். சரி, அது எப்படி இருந்தால் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிடணும்ல. இப்போ எல்லோரும் என்ன நினைக்கிங்க, நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் இந்தந்த பாவத்தில் இருந்தால் அப்படின்னு சொல்லிட்டு பன்னெண்டு பாவத்துலேயும் வந்து நல்ல விதமான பலனே நான் சொல்லலை. அப்போ எந்த பாவத்தில் வந்து இந்த எட்டாம் வீட்டு அதிபதி இருக்கும் பொழுது இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டத்தை தருவார்? அப்போ லக்கணத்திற்கு மறைவு ஸ்தானாதிபதிகள் லக்கண சுபஸ்தானத்தில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு பொதுவான விதி. அஞ்சுலேயோ ஒன்பதுலேயோ லக்கணத்திலேயோ இருக்கிறது வந்து அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. அதையும் மீறி வந்து இருந்து இருந்து இந்த மாதிரி தனயோகம் கிடைக்குமா அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு கிடையாது. உபஜயஸ்தானம் அப்படின்னு ஒரு பொதுவாக ஒரு சில ஸ்தானங்களை சொல்லியிருக்காங்க ஜாதகத்தில். மூணாம் இடம், ஆறாம் இடம், பத்து பதினோராம் இடங்கள் வந்து உபஜய ஸ்தானங்கள் ஒரு ஜாதகத்தில். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் இடம் ஓகே, நீங்கள் எடுத்துக்கிடலாம். அது புதையல், அதிர்ஷ்டம், தொழில் ரீதியான ஒரு சில லாபங்கள் அப்படின்ற அமைப்பில் அவர் கொடுப்பார். பதினோராம் இடத்துல இருக்கும் பொழுதும் எதிர்பாராத திடீர்த்தன லாபங்களை அந்த எட்டாம் வீட்டு அதிபதியினோட பீரியடில் கிடச்சிரும். எப்படி கிடைக்கும்? இந்த ரெண்டு கிரகங்களுடைய தொடர்பு ஏதாவது ஒரு கிரக தொடர்பு இருந்தால் கூட கிடச்சிரும்.
ஆனால் அந்த எட்டாம் வீட்டு அதிபதி எந்த நிலைமையிலையும் வந்து பங்கப்படக்கூடாது. முக்கியமாக ஒரு விஷயம், லக்கணத்திற்கு வேறு ஏதாவது ஒரு யோக ஆதிபத்தியம் பெற்றிருந்தால் கூடுதல் சிறப்பு. கும்ப லக்கணத்துக்கும் சிம்ம லக்கணத்துக்கும் அந்த அமைப்பு எட்டாம் வீட்டு அதிபதி உண்டு. கும்ப லக்கணத்துக்கு அஞ்சு எட்டாம் வீட்டு அதிபதியாக புதன் வருவார், சிம்ம லக்கணத்துக்கு அஞ்சு எட்டாம் வீட்டு அதிபதியாக குரு வருவார். இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும் பொழுது ஒரு அந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து ஒரு கூடுதல் சிறப்பு. இது மட்டும் அல்லாது மூணு ஆறு பத்து பதினோராம் இடங்களில் போய் அந்த எட்டாம் வீட்டு அதிபதி இருக்கிறாரு அப்படின்ற பட்சத்தில் அந்த எட்டாம் வீட்டு அதிபதியோட தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்கள் சேர்க்கையோ பார்வையோ இந்த மாதிரி அமைப்பில் தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்கள் முக்கியமாக பகை நீசம் இந்த மாதிரி நிலைமையில் இருக்கக்கூடாது. எட்டாம் வீட்டு அதிபதியே பகை நீசம் பெற்று இருக்கக்கூடாது. சேர்ந்த சேரக்கூடிய கிரகங்கள் பகை நீசம் பெறக்கூடாது. பார்க்கக்கூடிய கிரகங்கள் நீச்ச கிரக பார்வை கிடைக்கக்கூடாது. இப்படியெல்லாம் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே தான் எதிர்பாராத திடீர் தன லாபங்களை லாட்டரி, ரேஸு, பங்குச்சந்தை இந்த மாதிரி இடங்கள்ல வந்து அந்த ஜாதகருக்கு வந்து திடீர் பணவரவு, அதிகமான பணவரவு, கணிசமான தொகை அவருக்கு கிடைக்கும். அப்போ ஒவ்வொரு லக்கணத்துக்கும் பார்க்க போனால் எட்டாம் வீட்டு அதிபதி இந்த மாதிரி இடங்கள்ல இருந்து இப்படி இருந்தால் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தனித்து சொன்னால் மட்டும்தான் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சுக்கிட முடியும். இப்போ நான் சொல்கிற மாதிரி நான் பன்னெண்டு லக்கணத்துக்குமே வந்து ஒரு பொதுவாக ஒரு சில அமைப்புகளை நான் சொல்லியிருந்தேன், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. மேச லக்கணத்துக்கு எட்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய். இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்தான ரீதியாகவே ஒரு சில ஸ்தானத்தில் வந்து எட்டாம் வீட்டு அதிபதி இருக்கிறதே நல்லது அப்படின்ற ஒரு விதியும் இருக்குது. அதில் இந்த ஐந்து ஒன்பதாம் இடங்களில் சுபக்கிரகங்கள் இருப்பது உத்தமம். இந்த நாராயண சித்தர் அருளிய மணிகண்ட கேரளம் நூல் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் தெளிவாக போட்டிருப்பாங்க. லக்கண சுப வீடு வந்து ஐந்து ஒன்பதாம் இடங்கள், அதில் வந்து இயற்கை சுபராக இருப்பது சிறப்பு, இயற்கை பாவர் இருப்பது நல்லது இல்லைன்னு போட்டிருப்பாங்க. அந்த விதியின் அடிப்படையில் தான் நான் சொல்லுதேன், மேச லக்கணத்துக்கு எட்டாம் வீட்டு அதிபதி லக்கணத்திலேயே அல்லது ஐந்து ஒன்பதாம் இடங்கள்லேயே இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு அந்தளவுக்கு பெரிய தொகையை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஒரு திடீர் யோகம் லாபம் அப்படிங்கிறத எதிர்பார்க்க முடியாது. இதற்கு மாறாக இந்த இதுலேயும் ஒரு சில சூட்சுமங்கள் உள்ளே இருக்குது. இந்த ராகு தசை நடக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஐந்து ஒன்பதாம் இடங்களில் ராகு இருந்து எட்டாம் வீட்டு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயோட கூடியிருந்து அங்கே குருவோட தொடர்போ அல்லது ரெண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரனுடைய தொடர்போ பதினோராம் வீட்டு அதிபதி சனியோட தொடர்போ இருக்குன்னு வைங்க. அந்த இடத்துல ஏதாவது ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை அல்லது குருவோட தொடர்பு வேறு எங்காவது இருந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அந்த ராகு இரண்டு பதினோராம் வீட்டு அதிபதிகளோட தொடர்பை ச கிரக சார ரீதியாக வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அப்படிப்பட்ட சாதகருக்கு யோகம் உண்டு.
என்ன யோகம்? எதிர்பாராத திடீர் தனவரவு. அந்த வார்த்தையை மட்டும் நான் சொன்னால் போதாது, எப்படி அந்த பண வரவு கிடைக்கும் அதைத்தான் நான் சொல்கிறேன். இருக்கிற அந்த ஸ்தானத்தின் வழியாக கொடுக்கும். இங்கே லாட்டரியில் பரிசு அடிக்கணும்னா லாட்டரி சீட்டு அந்த நம்பரில் தானுங்க கிடைக்கிது. அது எந்த பாவத்தை கனெக்ட் பண்ணி வருது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். அதே மாதிரி தொழிலில் வந்து கணு எதிர்பாராத கணிசமான லாபம் வந்துருச்சு எனக்கு வந்து நான் வந்து இந்த விலைக்கு தான் வாங்கினேன். இப்போ நேற்று இப்போ கோல்டு ரேட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு கா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, நாலாயிரம், ஐயாயிரம் இருந்து அப்படியே வந்து இப்போ வந்து எட்டாயிரம் ரூபாய்க்கு வந்து நிற்கிது. ஸோ அந்த எதிர்பாராமல் இந்த நகையை வந்து நகையோ ஏதாவது ஒரு தொழில் முறையில் வந்து ஒரு அதிக முதலீடை போட்டு கொஞ்சம் பொருளை வாங்கியாச்சு, எதிர்பார்க்கவே இல்லை, திடீர்னு இவ்வளோ விலை ஏறிடும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, நான் வாங்கி வச்சிட்டேன், இன்றைக்கி எனக்கு மார்க்கெட் ரேட்டுக்கு இது சரியான விலை போகும் அப்படின்னு இந்த சொல்லுதாங்கல்ல, அதுதான் எதிர்பாராத யோகம். அது வந்து தொழிலில் கிடைக்குதா, அல்லது லாட்ரியில் கிடைக்குதா, அல்லது வியாபாரத்தில் கிடைக்குதா, அல்லது வாங்கி போட்ட மனையில் கிடைக்குதா? சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு சென்ட் இடமோ அல்லது ஏதாவது ஒரு இடம் கா காணி ஏதாவது வாங்கி போட்டிருப்பாங்க. சரி வருதேன்னு வழியே வருதேன்னு வாங்கி போட்டேன், அது இன்றைக்கி அந்த இடத்துல வந்து மெயினாக வந்து நாலு வழிச்சாலை வருது, அப்படி இப்படி வரு இப்படி வருதுன்னு அந்த இடம் டபுள் மடங்கில் ரேட்டு ஏறிடுச்சு அப்படிங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி தான். அதுக்காண்டி வந்து நீங்கள் லாட்டரி சீட்டு மட்டுமே அப்படின்ற மாதிரி மைண்டில் வைக்காதீங்க. அது எந்த ஸ்தானத்தில் இருக்குதுன்னு பாருங்கள், அந்த வழியாக அந்த பணம் வரும். ரெண்டாம் பாவத்தில் இருக்குது அப்படின்னா எப்படி பணம் வரும்? ரெண்டாம் பாவம் ஆல்ரெடி தனஸ்தானம் தான். எங்கள் வட்டி கொடுக்குறதுலே வந்து டபுள், எப்படி சொல்கிறது, வட்டிக்கு மேலே வட்டி வந்து குவியுங்க. உதாரணத்துக்கு ரெண்டாம் வீட்டில் நான் சொன்னது போல் அந்த கிரகம் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த சாதகருக்கு வட்டி தொழில் நடத்துகிறாரு, வட்டி தொழில் பார்க்குறாரு அப்படின்னா அந்த ஜாதகர்கிட்ட கடன் வாங்கினவன் வந்து முதல்ல கொடுக்கவே முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுரும். அந்த முதலை திருப்பி தர முடியாமல் வட்டியவே கட்டிட்டு இருக்கக்கூடிய கிரகங்களில் ஒரு சில சாதகக்காரங்கள் இருப்பாங்கல்ல, அந்த சாதகக்காரங்க இவர்கிட்ட வந்து மாட்டிக்கிடுவாங்க. அதுவும் இவருக்கு யோகங்க. என்ன செய்யா, வாங்கினவனுடைய கிரகம் அவனை பாடாக படுத்தும், வட்டி கட்டியே வாழ்க்கை ஓட்டுவான். ஆனால் இவருக்கு உண்டான கிரக நிலைகள் வட்டி மேலே வட்டி வந்து முதலுக்கு மேலே வட்டிலாம் கட்டுவாங்க பார்த்தீங்களா, அப்படிலாம் வரும். இது வந்து எந்த அதான் மாறி மாறி சொல்கிறேன், அந்த இருக்கக்கூடிய ஸ்தானங்கள் அப்படிங்கிற மெயினாக பாருங்கள். அந்த ஸ்தானங்களை பார்க்குறத வந்து நீங்கள் காலபுருஷ தத்துவ ரீதியாகவும் நீங்கள் எடுக்கலாம். இப்போ காலபுருஷ தத்துவ ரீதியாக எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசி எட்டாம் பாவமாக வரும் பார்த்தீங்களா. அந்த விருச்சிக ராசிலாம் பார்த்தீங்க அப்படின்னா மண்ணுக்கு அடியில் கிடைக்கக்கூடிய புதை பொருள் மூலமாக அவங்களுக்கு எதிர் எதிர்பாராத இந்த சொல்லுவாங்கல்ல, புதையெல்லாம் மண்பானை தோ வீடு கட்டும் போது மண்ணை தோண்டினேன், உள்ளே ஏதோ புதையல் கிடச்சிது, இது கிடச்சிது, அந்த சிலை கிடச்சிது, அந்த தங்கம் கிடச்சிது, அதெல்லாம் வந்து விருச்சிக ராசியில் ஏதாவது கிரகம் இருந்தால் கிடைக்கும். அந்த மறைஞ்சிருக்க பொ இருக்கக்கூடிய பொருள் மூலமாக புதையல் கிடைக்கும் அப்படின்னா அதெல்லாமே வந்து விருச்சிக ராசியில் இந்த மாதிரி கிரகங்கள் சம்மந்தப்பட்டிருந்தால் அப்படி கிடைக்கும். அதே மாதிரி இந்த கும்ப ராசியில் இருந்துச்சு அப்படின்னா கும்பம் அந்த குடத்தை குறிக்கி காலபுருஷ தத்துவ ரீதியாக பதினோராம் பாவமாக குறிக்குது. அப்போ நண்பர் மூலமாகவும் லைஃப் பார்ட்னர் மூலமாகவும் இந்த மாதிரி அமைப்பில் இதெல்லாம் வந்து இப்படி தான் அந்த ஸ்தான பலன்களையும் அந்த ஜாதக பலன்களையும் கிரக சேர்க்கையும் சேர்த்து எடுத்து பார்க்கும்பொழுது இதில் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம ஓரளவுக்கு கணிச்சு கட்டாயம் நூற்றுக்கு எண்பது சதவீதம் துல்லியமாக சொல்ல முடியும். அது தனிப்பட்ட ஒரு ஜாதகத்தை நம்ம கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து பார்க்கும் பொழுது தான் சொல்ல முடியுமே தவிர, நான் இந்த வீடியோவில் சொல்கிறது வந்து இந்த அமைப்புகள் இந்த கிரகங்கள் இப்படி இருந்தால் இப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போது மேச லக்கணத்துக்கு செவ்வாய் வந்து எந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் வந்து ஷரத்ன சுருக்கமாக சொல்லியிருந்தேன். இப்போ மேச லக்கணத்துக்கு பத்தாம் வீட்டில் செவ்வாய் உச்சம் வச்சிருப்பார். வளர்பிறை சந்திரனுடைய தொடர்போ குருவோடைய தொடர்போ கட்டாயம் அவருக்கு இருக்கணும். அதுக்கு அடுத்து சனி செவ்வாய் சேர்றது குத்தம் தான், இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் அந்த குத்தம்னா இது எதுக்கு குத்தம்? இந்த மாதிரி புதையல் யோகத்துக்கு நீங்கள் குத்தம்னு எடுக்கக்கூடாது. புதையல் யோகத்துக்கு அது நல்லது தான். ஆனால் சுக்கிரன் சனியோட சேர்க்கையும் இருக்கணும். குரு சந்திரனோட தொடர்பு வேறு எங்கே தான் எங்கிருந்தாவது குரு மறைமு அதாவது குரு ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறது சிறப்பு. அதில் நேர் ஏழாம் பார்வையாக பார்க்குறது அவ்வளவு நல்லது கிடையாது. ஒன்பதாம் பார்வையாகவோ ஐந்தாம் பார்வையாகவோ பார்க்குறது அப்படின்னா இந்த சனி செவ்வாய் சுக்கிரனுடைய சேர்க்கையில் இருக்கும் பொழுது செவ்வாய் எங் செவ்வாய் அந்த ஸ்தானத்தில் இருந்து அந்த நட்சத்திர ரீதியாக சூரியனுடைய தொடர்பையோ, ஏன்னா உத்திராடம் திருவோணம் அவிட்டம் இப்படின்னு மூணு நட்சத்திரம் இருக்கும். அதில் சூரியனுடைய தொடர்பை பெற்றிருந்து அந்த சூரியன் பதினோராம் வீட்லேயோ அந்த இரண்டு பதினோராம் இடங்கள் கனெக்டிவிட்டி வரணும். அந்த சூரியன் பதினோராம் வீட்லேயோ அல்லது அந்த சூரியனும் சனியும் கூடி பதினோராம் வீட்டில் இருந்து செவ்வாய் சுக்கிரனும் மட்டும் பத்தாம் வீட்டில் இருந்து இப்படி இருந்தாலுமே அந்த பலன்கள் அந்த சாதகருக்கு கிடைக்கும். இதே மாதிரி அமைப்பில் நீங்கள் எடுக்கணும். இப்போ ஏன் செவ்வாய் மூணாம் வீட்டில் இருந்தால் அப்படி கொடுக்க மாட்டாரா அப்படின்னா மூணாம் வீட்டில் அவர் பகை வச்சிருவாரா? ஆறாம் வீட்டிலே பதினொன்று வீட்டில் கன்னி ராசியில் அவர் பகை நிலைமையில தான் இருப்பார். நான் என்ன சொல்கிறேன், கொடுக்கக்கூடிய கிரகம் கெட்டு போகக்கூடாது, பகை நீசம் பெறக்கூடாது, முக்கியமான அதை விதி. அப்போ பதினோராம் வீட்டில் இருக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தான் தாராளமாக இருக்கலாம். பதினோராம் வீடு அப்படின்றது வந்து சனியோட வீட்டில் வந்து அவருக்கு வந்து அந்த பகைன்னு எடுக்க முடியாது. அது வந்து சமநிலை தான். ஏன்னா உச்ச நிலையிலேருந்து அப்பந்தான் விலகி வந்திருப்பார். அதனால் மேச லக்கண ஜாதகக்காரங்களுக்கு பதினோராம் வீட்டிலேருந்து இந்த மாதிரி சுக்கிரன் சனியினுடைய தொடர்பை பற்றி சுபக்கிரனுடைய தொடர்பை வேறு ஏதாவது ஒரு அமைப்பில் இருந்து அப்போல சொன்னது போல் குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாகவோ அல்லது ஐந்தாம் பார்வையாகவோ இருந்து பார்க்குது அப்படின்னா இந்த சூரியனோட தொடர்பு ரெண்டாம் வீட்டுக்கோ பதினோராம் வீட்டுக்கோ கிடச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் அந்த ஜாதகருக்கு செவ்வாயினுடைய தசாபுத்தி அந்தரங்கள் ஓடும்பொழுது கட்டாயம் அந்த ஜாதகருக்கு எதிர்பாராத தனவரவு கிடைக்கும். ரிஷப லக்கணத்துக்கு எட்டாம் வீட்டு அதிபதி எங்கே இருந்தால் கிடைக்கும்? பத்தாம் வீட்டில் இருந்தால் கட்டாயம் கிடைக்குங்க. ரிஷப லக்கண ஜாதகக்காரங்களுக்கு மூணாம் வீட்டில் உச்சம் வச்சு வேலன் இருப்பதை விட ஆறாம் வீட்டில் பகை வச்சு வேலன் இருப்பதை விட பதினோராம் வீட்டில் ஆட்சி வச்சு வேலன் இருப்பதை விட பத்தாம் இடமான கும்பராசியில் இருப்பது ஒரு யோகம்தான். அதை தான் சொல்றேன், கும்பம் ஒரு ரகசிய இடம். கும்பம் அப்படிங்கிறது வந்து கோபுர கலசம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கும்பராசியில் அது அதுதான் அந்த கும்பராசியை குறிப்பிடுது. குடத்துக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறது வந்து நம்ம எட்டி பார்க்காம தெரியாது. காளி குடம் தான் தழும்பும் அப்படின்னு இருக்கிறாங்க. தூரத்தில் காளி குடம் வச்சுட்டு நம்ம இங்கேருந்து பாருங்கள், அது காளி குடமாக நிறகுடமாக கூட நமக்கு தெரியாது. சரிங்களா? அதனால் கும்பராசியில் அந்த வேலன் ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்காராரு அப்படின்னாலே அந்த வேலன் வந்து கிட்டத்தட்ட ஒரு யோகமான கிரகம்தான். அப்போ கும்பராசியில இருந்து புதனுடைய தொடர்பையோ, இது நல்ல ஒரு அமைப்புங்க. மேசலக்கணத்தை காட்டிலும் ரிஷப லக்கண ஜாதகக்காரங்களுக்கு பத்தாம் இடமான கும்பராசியில் குரு இருந்து அவர் அங்கே மூணு நட்சத்திரம் இருக்கும். அவிட்ட சதயம் பூரட்டாதி. அதில் சத அதில் அவிட்டம் நட்சத்திரத்தில் இருப்பதை காட்டிலும் பூரட்டாதின்னு சொல்லக்கூடிய தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருப்பதை காட்டிலும் சதயம் நட்சத்திரமான ராகுவினுடைய காலில் இருப்பது மிகச்சிறப்பு. ஆனால் அந்த ராகு எங்கே இருக்கணும்? பதினோராம் இடமான மீனராசியில் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே தான் ஒரு சில ஜாதகக்காரங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பு குரு வந்து இருந்துடும். ஆனால் கால்களில் நட்சத்திர கால்களின் மூலமாக யோ யோகம் பங்கப்பட்டு விடக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அப்போ இரண்டு பதினோராம் எட்டு அதிபதினு சொல்லக்கூடிய புதன் ரிஷபலக்கணத்துக்கு தனஸ்தானாதிபதியாகவும் வருவார். அவரே அதிர்ஷ்ட தன ஸ்தானாதிபதியாகவும் அந்த புதன் வருவார். அதனால் அந்த புதனுடைய தொடர்பு அந்த குருவோட சேர்ந்து இருக்கணும். ஏன்னா குருவும் புதனும் நேர் எதிராக பார்க்காங்க அப்படின்னா அது கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். குருவும் புதனும் பத்தாம் வீட்டில் சேர்ந்து இருக்கும் பொழுது இந்த அமைப்பு கட்டாயம் உண்டு. சப்போஸ் ராகுவுடைய நட்சத்திர காலில் நிற்கிறாரு, அந்த ராகு ரெண்டாம் வீட்டில் புதனோட கூடி போய் நிற்கிறாரு, கட்டாயம் புதையல் அடிக்கும். மிதுன லக்கணத்திற்கு எட்டாம் வீட்டு அதிபதி சனி, அவர் இன்னொரு வீடான ஒன்பதாம் வீட்டிற்கும் ஆதிபத்தியம் வாங்கி வந்திருப்பார். அவர் எங்கே இருந்தால் அடிக்கும்? அப்போ மிதுன லக்கண ஜாதகக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் வீட்டு அதிபதி பாக்கியஸ்தானாதிபதியாகவும் வருவார். அவர் இரண்டாம் வீட்டிலேயோ அல்லது பாவகரகமாகி ஐந்து ஒன்பதாம் வீட்டிலேயோ இருக்கிறது அவ்வளவு விசேஷம் கிடையாது. நான் சொன்னதை போல் மூணாம் வீட்டில் இருந்தார் அப்படின்னாலும் சரி அவர் பகை பெறுவார். ஆறாம் வீட்டில் இருந்தாலும் கடும் பகை பெறுவார். சூரியனுடைய வீடும் செவ்வாயினுடைய வீடுமே வந்து அவருக்கு நல்ல வீடு அல்ல. பத்தாம் வீட்டில் குருவோட வீட்டில் இருக்கிறது சிறப்பாகும், நல்ல அமைப்பு தான். பதினோராம் வீட்டில் இருந்தாலும் நீசம் பெறுவார். அப்போ மிதுன லக்கண ஜாதகக்காரங்களுக்கு பத்தாம் வீட்டில் இருப்பது மட்டுமே மிகச்சிறந்த அமைப்பு அப்படின்னு எடுக்கலாம். ஆனால் இது போக மிதுன லக்கண சாதகக்காரங்களுக்கு இந்த சனி வந்து பனிரெண்டாம் வீடான மறைவு ஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் சிம்ம ராசியிலிருந்து நட்சத்திர ரீதியாக இவங்களுக்கு தொடர்புகள் ஏற்பட்டிருந்தால், அதாவது இப்போ கார்த்திகை ரோகிணி மிருகசீரிடம் அப்படிங்கிறோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசியில் வந்து மகம் பூரம் உத்திரம் அப்படின்னு வரும். இந்த ரெண்டு கிரகமும் சனியும் செவ்வாய், செவ்வாய் சிம்ம ராசியிலையும் அந்த சனி ரிஷப ராசியிலையும் இருக்கும் பொழுது இந்த நட்சத்திர ரீதியாக சம்மந்தப்பட்ட இவங்க இருக்கக்கூடிய அந்த நட்சத்திர நாதன் அந்த கிரகம் இவங்க ரெண்டு பேத்துக்கு யாருக்காவது ஒரு தொடர்பு இருக்குன்னு வைங்க. இந்த சனியோட தசாபுத்தி அந்தரத்தில் கட்டாயம் திடீர்த்தன வரவு உண்டு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினோராம் வீட்டு லாபாதிபதியை மட்டுமே நான் குறித்து சொல்லியிருக்கிறேன். ரெண்டாம் வீட்டு தனாதிபதியை நான் வைக்கல. ஏன்னா ரெண்டாம் வீட்டு தனாதிபதி சந்திரனாக வந்துடுவார். அப்போ ராசி ரிலேட்டடாக ஒரு சில அமைப்புகள் அந்த ஜாதகருக்கு கட்டாயம் மாறும். கடகலக்கண ஜாதகக்காரங்களுக்கு அப்படித்தான். எட்டாம் வீட்டு அதிபதியால் பெரும்பகுதி ஒரு திடீர் தன லாபம் உண்டா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரேரு. இந்த கடகலக்கண ஜாதகக்காரங்களுக்கு மட்டும்தான் அது அதிர்ஷ்டங்களை விட துரதிர்ஷ்டங்கள் தான் கொஞ்சம் அதிகம். இந்த கடகலக்கணத்துக்கு வந்துங்க லக்கணாதிபதிக்கு கடும் பகையாக வந்தும் ஏதாவது ஒரு அமைப்பில் அவர் நல்லது செய்வார் நம்ம காத்திருப்போம். அந்த எட்டாம் வீட்டு அதிபதியோட அமைப்பு மூணாம் வீட்டில் இருந்தாலும் நட்பு பலன் தான், பதினோராம் வீட்டில் இருந்தாலும் நட்பு பலன் தான், ஆறாம் வீட்டில் இருந்தாலும் நட்பு பலன் தான். பத்தில் அந்த ஒரு வீடு மட்டும்தான் சனிக்கு நீசமே தவிர மற்ற மூணு வீடு நல்லா இருக்கே அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் கடக லக்கணத்திற்கு அந்த சனி கொடுக்குன்னு நினச்சாலுமே கொடுக்க மாட்டார். ரொம்ப ரேராக இருக்குங்க. ஆமாம், இந்த கடகலக்கண ஜாதகக்காரங்களுக்கு மட்டும் சனி பதினோராம் வீட்டிலேருந்து திசை நடக்கும்போது மட்டும்தான் என்னத்தையோ கொஞ்சம் ஒன்று ரெண்டாக அப்படியே லைஃப் ஓடுமே தவிர எதிர்பாராத திடீர்த்தன வரவு வந்து அவர் கொடுக்கறது ரொம்ப ரேரு. அதுவும் கடகலக்கண ஜாதகத்தெல்லாம் ரொம்ப புரட்டி புரட்டி பார்த்தா தான் அதுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்ல முடியும். சிம்மலக்கண ஜாதகக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எப்படி சொல்கிறது, அதிக யோகக்காரங்களும் இவங்க தான். ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதியே பதினோராம் வீட்டுக்கும் ஆதிபத்தியம் வாங்கி வந்திருப்பார். ஒரே கிரகம் ரெண்டு வீட்டுக்கும் ஆதிபத்தியம் வாங்கி வருது பார்த்தீங்களா? இரண்டு பதினோராம் வீட்டு அதிபதிகள் ஒரு கிரகமாக வரணும். இந்த கும்பலக்கணம் தான் சொன்னேன், கும்பலக்கணத்துக்கும் அப்படி சிம்மலக்கணத்துக்கும் அப்படின்னு அப்படியே சொல்லிட்டேன். கும்பலக்கணத்துக்கு குரு, சிம்மலக்கணத்துக்கு புதன். எந்த அந்த சிம்மாதிபதினு சொல்லக்கூடிய சூரியனை மிகவும் நேசிக்கக்கூடிய ஒரு கிரகம் புதன். ஆனால் புதன் யார்? சனிக்கும் சுக்கிரனும் புதனும் வந்து மிக நெருங்கிய நண்பர்கள். ஆனால் சுக்கிரனுக்கும் சனிக்கும் சூரியன் சந்திரன் ஆகாத அமைப்பு. இதில் புதனுக்கு வந்து சூரியனை ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து அந்த சு அந்த சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பாருங்கள், சூரியன், செவ்வாய், குரு, புதன் இந்த நாலு கிரகம் வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய நிலைமையில் வந்துருச்சா. மீதம் இருக்கக்கூடிய கிரகங்கள் ரெண்டே கிரகங்கள் தான், சனி, சுக்கிரன். இதில் ராகு கேது கூட ஒரு வகையில் நல்ல ஸ்தானத்தில் அமைஞ்சிட்டாங்கன்னா மேட்ரு முடிஞ்சு வச்சு. அந்த ரெண்டு கிரகம் மட்டும்தான் கெடுதலை செய்யும். அதுலேயும் புதன் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுக்கும் பதினொன்று கூட ஆதிபத்தியம் வச்சவர். எந்த ஸ்தானத்தில் இருந்தாலுமே அவரை கொஞ்சம் தூக்கி விட தான் பார்ப்பார் சிம்மலக்கண ஜாதகக்காரர். அதனால தான் சிம்மலக்கண ஜாதகக்காரங்களுக்கு ஒரு வகையில் யோகம். அதனால் சிம்மலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த எட்டாம் எட்டு அதிபதி சொல்லக்கூடிய குரு பாருங்கள், நான் கும்பலக்கணத்துக்கு சிம்ம லக்கணத்துக்கு நான் ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிருவேன். அதிக யோகக்காரங்க. ஆமாம், எப்பொழுதுமே யோகம் அவங்களுக்கு அதை தட்டிகிட்டே தான் இருக்கும். அவங்க நிதானமாக ரிலாக்ஸாக இருந்தாலே போதும். என்ன தசை மட்டும் நடக்கிற தசையை மட்டும் என்னென்னு பார்த்துக்கிட்டு யோகம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? நான் இந்த மாதிரி நான் சொல்ல இந்த விதியவே அடுத்தடுத்த லக்கணத்துக்கு நீங்கள் போட்டு பாருங்கள். இந்த வீடியோவுடைய தொடர்ச்சியாக அடுத்த வீடியோவில் கன்னி லக்கணத்துலேருந்து நம்ம பார்க்கலாம். சரிங்களா? வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.